ஒரு உயரமான மலையின் உச்சியில் மிகப்பெரிய ஒரு கழுகு கூடு இருந்தது. அந்த கூட்டில் தாய்க்கழுகு ஒரு முட்டையிலிருந்து வெளிவந்த தன் குஞ்சை கனிவுடன் வளர்த்து வந்தது. அந்த கழுகு குஞ்சு மற்ற குஞ்சுகளைப் போலவே துருதுருப்பாகவும் ஆர்வமாகவும் இருந்தது. ஆனால் அதற்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருந்தது. அது பார்ப்பதற்கு மற்ற குஞ்சுகளை விட சற்று சிறியதாகவும் பலவீனமாகவும் இருந்தது. மற்ற கழுகு குஞ்சுகள் வளர்ந்து வானில் வட்டமிட ஆரம்பித்தன. ஆனால் இந்த குஞ்சு மட்டும் எப்போதும் கூண்டின் விளிம்பில் நின்று கொண்டு கீழே உள்ள வனத்தையும் தூரத்தில் தெரியும் நீல வானத்தையும் ஏக்கத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தது. அதன் மனதில் ஒரு கேள்வி எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தது. என்னால் மற்ற கழுகுகள் போல உயரப் பறக்க முடியுமா? நான் மிகவும் சிறியதாக இருக்கிறேனே. இந்த கேள்வி அதன் ஒவ்வொரு அசைவையும் தடுத்தது. அதன் சகோதர சகோதரிகள் வானத்தில் சுதந்திரமாக பறந்து வேட்டையாடுவதை பார்த்து அதன் கண்கள் வியப்பாலும் ஏமாற்றத்தாலும் நிறைந்திருக்கும். ஒரு நாள் தாய்க்கழுகு அந்த குஞ்சின் அருகே வந்து அமர்ந்தது. என்ன ஆனது என் குஞ்சுக்கு? ஏன் இவ்வளவு வருத்தமாக இருக்கிறாய்? என்று கேட்டது. குஞ்சு தயக்கத்துடன், அம்மா, நான் சிறியதாக இருக்கிறேன். என்னால் மற்றவர்கள் போல பறக்க முடியுமா என்று பயமாக இருக்கிறது. நான் விழுந்து விடுவேனோ? என்று கேட்டது. தாய்க்கழுகு அன்புடன் தன் குஞ்சின் தலையை தடவிக் கொடுத்தது. அன்பே, உன் உடலில் இருக்கும் குறைபாடு அல்ல உன்னுடைய பயம். உன்னுடைய பயம்தான் உன்னுடைய குறைபாடு. உனக்குள் இருக்கும் திறமையை கண்டுகொள்ள நீ முதலில் நீயாக இருக்க வேண்டும்.
தாய்க்கழுகு மேலும் சொன்னது, உன் சகோதர சகோதரிகள் பார், அவர்கள் உன்னை பற்றி கவலைப்படாமல் தங்கள் பலத்தில் நம்பிக்கை வைத்து பறக்கிறார்கள். நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும். உனக்கு என்று ஒரு தனிப்பட்ட பார்வை இருக்கிறது, அதைக் கண்டுபிடி. தாய்க்கழுகு ஒரு விசித்திரமான காரியத்தை செய்தது. அது குஞ்சை கூண்டின் விளிம்பிற்கு அழைத்து வந்து கீழே உள்ள மிக சிறிய ஒரு கல்லை காண்பித்தது. இந்த கல்லை உன்னால் பார்க்க முடிந்தால் உன்னுடைய பார்வை எவ்வளவு கூர்மையானது என்று உனக்கு புரியும். அதை ஒருமுறை மட்டும் பார் என்றது. குஞ்சு கண்களை சுருக்கி தன் முழு கவனத்தையும் செலுத்தி அந்த கல்லை நோக்க ஆரம்பித்தது. எவ்வளவு நேரமானது என்று தெரியவில்லை. மெதுவாக அந்த சிறிய புள்ளி ஒரு தெளிவான கல்லாக மாறத் தொடங்கியது. கல்லின் நிறம், அதன் வடிவம், அதன் மீது படிந்திருக்கும் தூசு அனைத்தும் அதற்கு தெளிவாக தெரிந்தது. அதுவரையில் தான் ஒரு சிறிய கழுகு என்று நினைத்த குஞ்சுக்குள் ஒரு மின்னல் வெட்டியது. ஆம், என் பார்வை கூர்மையானது. நான் மற்ற கழுகுகளை விடவும் சிறியதாக இருந்தாலும் என்னுடைய கவனம் மிக தீவிரமானது என்று அது உணர்ந்தது. அந்த குஞ்சி தன் முழு பலத்தையும் திரட்டி ஒரு பெரிய துணிச்சலுடன் முதல் முறையாக கூண்டிலிருந்து வானத்தை நோக்கி பாய்ந்தது. அது ஒரு அற்புதமான பறத்தல். அது உயரே பறக்க பறக்க கீழே உள்ள உலகம் சிறியதாக தெரிய ஆரம்பித்தது. அதன் தனித்துவமான கூர்மையான பார்வை அதற்கு புதிய உலகத்தை அளித்தது. அது உயர பறக்கும்போது கீழே ஒரு சிறிய எலி ஓடிக்கொண்டிருந்தது. மற்ற கழுகுகள் அதை பார்க்க தவறியிருக்கலாம், ஆனால் இந்த குஞ்சின் கூர்மையான பார்வைக்கு அது தெளிவாக தெரிந்தது. அது வேகமாக பாய்ந்து அந்த எலியை பிடித்து தன் முதல் வெற்றியை பதிவு செய்தது.
உங்களிடம் என்ன குறைபாடுகள் உள்ளன என்று யோசிக்காதீர்கள்.
உங்களுக்குள் இருக்கும் தனிப்பட்ட திறமை என்ன என்பதை கண்டறியுங்கள். உங்களைச் சுற்றியுள்ள உலகம் உங்களைப் பற்றிய தவறான எண்ணங்களை உருவாக்கலாம். ஆனால் நீங்கள் யார் என்பதை உங்கள் கூர்மையான பார்வையும் உங்கள் நம்பிக்கை சார்ந்த மனதுமே முடிவு செய்யும். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கென்று இருக்கும் தனித்துவமான திறமைகளை கண்டறிந்து வெளிப்படுத்துங்கள். அந்த திறன் உங்களை வானளவு உயர செல்லும்.